அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் தூதர் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் அதிகப்படியான நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். பர்லான விடயங்களை நிறைவேற்றினாலும் கூட அடிக்கடி சுன்னத்தான இபாதத்தான செயல்களை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் கிரமமாக கடைபிடித்து வரக்கூடியவர்களாகவே இருந்தார்கள். நாங்களும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்றக்கூடிய நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கை முறையை பின்பற்றக்கூடிய நாங்கள் அவர்கள் செய்யக்கூடிய அவர்கள் செய்த அனைத்து விதமான விடயங்களையும் நம்முடைய வாழ்நாளிலும் அதிகமாக செய்ய வேண்டும். இப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தம்முடைய ஃபர்லான விடயங்களை தாண்டி சில சுன்னத்தான விடயங்களை செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஒரு திக்கரை பார்க்க போகின்றோம். இந்த திக்கர் நமக்கு மேலதிகமான நன்மைகளை பெற்றுத்தரும். அப்படியான ஒரு திக்கரை பார்க்க போகின்றோம். இந்த திக்கரை இன்ஷா அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய இஷா தொழுகை, ஃபர்லான இஷா தொழுகையை முடித்து சலாம் கொடுத்ததன் பிற்பாடு இந்த திக்கரை மூன்று தடவைகள் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நம்முடைய இஷா தொழுகையை நாங்கள் முடித்ததன் பிற்பாடு, அதாவது இஷா தொழுகையில் சலாம் கொடுத்ததன் பிற்பாடு இந்த திக்கரை நாமும் மூன்று தடவைகள் ஓதக்கூடியவர்களாக இருப்போம். இந்த திக்கர் இவ்வாறு வருகிறது. சுபஹானல் மலிக்கில் குத்தூஸ், சுபஹானல் மலிக்கில் குத்தூஸ், சுபஹானல் மலிக்கில் குத்துஸ் ரப்பில் மலாயிகத்தி வர்ரூஹ். இதன் தமிழ் மொழி அர்த்தமானது, புனிதமான அந்த அரசன் அல்லாஹ் தூய்மையானவன், அல்லாஹ் வானவர்களுக்கும் ரூஹ் எனும் ஜிப்ரீலுக்கும் அதிபதியாவான். சுபஹானல் மலிக்கில் குத்தூஸ் என்று மூன்று முறை கூற வேண்டும். மூன்றாவது முறை சற்று நீட்டி இதை கூற வேண்டும்.